அபிராமி அந்தாதி 96-100 மற்றும் நூற்பயன். கோமளவல்லியை அல்லியந் தாமரைக் கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதம் இலாளை எழுதரிய சாமள மேனிச் சகலகலா மயில் தன்னைத் தம்மால் ஆமளவும் தொழுவார் எழு பாருக்கும் ஆதிபரே. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர்தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொருபடைக் கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தைவந்து நின் அடித் தாமரை சூடிய சங்கரற்கு கைவந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்த தெங்கே? மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒருகாலும் விரகர் தங்கள் பொய்வந்த நெஞ்சில் புகலறியா மடப் பூங்குயிலே. குயிலாய் இருக்கும் கடம்பாடவியிடை கோலவியன் மயிலாய் இருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. குழையைத் தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கைவல்லி கழையைப் பொருத திருநெடுந் தோளும் கருப்பு வில்லும் விழையப் பொருதிறல் வேரியம் பாணமும் வெண் நகையும் உழையைப் பொருகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்கக் காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியைத் தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.